வணக்கம் அன்பு மக்களே. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நேற்று நள்ளிரவுல இருந்தே அதிகனமான மழை பெஞ்சிட்டு வரக்கூடிய நிலையில கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு வெதர்மேனே சற்று முன்னாடி ஒரு படு பயங்கரமான ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. இது தொடர்பா தமிழ்நாடு வெதர்மேன் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவுலேயே கூட சம்பவம் ஸ்டார்டட் இன் சவுத் தமிழ்நாடு அப்படின்னு போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு மழை ருத்ர தாண்டவம் ஆடப்போகுது தென் தமிழகத்துல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப குறிப்பா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ரொம்ப அதிபயங்கரமான கனமழை அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு மழை நிக்கவே செய்யாம வெளுத்து வாங்கும் அப்படின்னு எச்சரிக்கையா அவரு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாஞ்சோலை, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மாஞ்சோலை மலைப்பகுதிகளையும் அதே மாதிரி கன்னியாகுமரி, திருநெல்வேலி பகுதிகளில் இருக்கக்கூடிய கோதையாறுலையும் கடுமையான மழை பெய்யணும், அதை ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணணும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காரு தமிழ்நாடு வெதர்மேன். அது மட்டும் இல்லாம இவர் எப்பவுமே கணிக்கக்கூடிய கணிப்புகள் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதுனால தென் மாவட்டங்கள் ரொம்பவே கவனிக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய எதிர்பார்ப்பும் இப்ப எழுந்திருக்கு. மணிமுத்தாறு டேம், பாபநாசம் டேம்லாம் ரொம்ப அதிக பயங்கரமான மழையினால ரொம்ப கவனிக்கணும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. முப்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை, அதாவது நம்ம சென்னையில பெய்த மாதிரியான ஒரு கனமழை மாஞ்சோலை மலைப்பகுதிகளில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அதுல அவர் வரைபடமும் வெளியிட்டிருக்காரு. அங்க மழை எந்த அளவுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத இப்ப நீங்க இந்த காட்சியில கூட பார்க்கலாம். ரொம்ப கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கனமழையினுடைய எதிரொலியா மாஞ்சோலை பகுதியில முப்பது முதல் ஐம்பது சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது சென்னையில் பெய்த மழைக்கு இணையான மழை அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதே மாதிரி கேரளாலையும் திருவனந்தபுரம், கொல்லம் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கனமழை பெய்யும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பீப்புள் லிவிங் இன் கோதையாறு, கோதையாறுல வசிக்கக்கூடிய மக்களையும் தாமிரபரணி கரையோர மக்களையும் ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ராமநாதபுரத்திலையும் தென்காசிலையும் கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சென்னை மாதிரி நெருங்கிய குடியிருப்புகள் இல்லாட்டா கூட கன்னியாகுமரி இப்பவே சில பகுதிகளில் தண்ணீர் தேங்கி மிதந்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை இந்த படங்கள்ல நீங்க பார்க்கலாம். தென் மாவட்டங்களுக்கு விடுக்கக்கூடிய இந்த கனமழை எச்சரிக்கையிலிருந்து தென் மாவட்டங்கள் மீண்டு வரணும், விவசாயிகளும் கால்நடைகளும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்காங்க. வாட்ஸ்அப்ல காலையிலிருந்து கூட ஒரு பதிவு வருது, அதுல வானிலை அறிக்கை இல்லை, இது வானிலை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ then மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மக்கள் தேவையில்லாம வீட்டை விட்டு வெளியிலும் செல்ல வேண்டாம் அப்படிங்கிறத தான் நாமளும் நம்முடைய தரப்பா அறிவுறுத்துறோம்.